இயற்கையில் தோன்றிய அனைத்து ஜீவராசிகளும் இயற்கைக்கு மதிப்பளித்து மரியாதை செலுத்தி வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. உயிரினங்கள் அனைத்திற்கும் மறையும் காலம் என்பது உள்ளது. மறையும் காலமானது தோன்றுவதும் இயற்கைதான். எவ்வாறு அனைத்து உயிரினங்களும் ஜனனம் எடுப்பது இயற்கையான செயலாக இருக்கிறதோ, அதே போன்று மறைவதும் இயற்கைதான். இயற்கையாக நிகழும் செயல் இயற்கை என்று கூறப்படும். எல்லாம் தோன்றுவதும் இயற்கைதான், மறைவதும் இயற்கைதான். இவ்வாறு அனைத்து மகத்துவங்களும் நிறைந்த இயற்கைக்கு அழிவென்பதே இல்லை. அது எவ்வாறு என்று கேட்டால், இயற்கை என்னும் வார்த்தை உருவாக்கப்பட்டதே ஆகும். தானாக நடக்கும், நிகழும், தோன்றும், மறையும், ஏற்படும் காரியங்கள் அனைத்திற்கும் இயற்கை என்னும் வார்த்தையை கூறி மானுடர்கள் உபயோகிப்பர். இயற்கை என்னும் வார்த்தையானது உருவாக்கப்படாமல் இருந்தால் கூட இயற்கை இயற்கைதான். அதாவது நடப்பது நடந்து கொண்டேதான் இருக்கும். இந்த இயற்கைக்கு அழிவென்பதே கிடையாது. தோன்றுவதும் மறைவதும் இருக்கும் வரையில் இயற்கை என்னும் வார்த்தையானது இருந்து கொண்டேதான் இருக்கும். இயற்கை என்னும் வார்த்தையானது உயிருள்ள ஜீவராசிகளுக்கு மட்டுமில்லாமல் நிகழும் செயல்கள் அனைத்திற்கும் பொருந்தும். செயல்களானது நிற்காமல் நிகழ்ந்து கொண்டே இருக்கும் வரை இயற்கை என்னும் வார்த்தையானது உபயோகத்தில் இருந்து கொண்டேதான் இருக்கும். அனைத்தும் ஸ்தம்பித்து போனால் பிறகு என்ன என்று கேட்டால், ஸ்தம்பித்த நிலையும் இயற்கைதான். ஆக இயற்கை என்பது இருந்து கொண்டேதான் இருக்கும்.